எகிப்து தேசத்திலே தேவன் நடத்திய 10 வாதைகளும் எகிப்தியர்களின் 10 விதமான தெய்வ நம்பிக்கைக்கு எதிரான வாதைகளாக வேதத்திலிருந்து அறிய முடியும். எகிப்தியர்கள் மட்டும் ஆடு மாடுகளை தெய்வமாக நம்பவில்லை. காலப்போக்கிலே இஸ்ரவேலர்களும் கன்றுக்குட்டிகளை தெய்வமாக வழிபட்டதை நாம் திருவசனத்திலே பார்க்க முடியும். இன்று இந்தியாவில் முறையாக கட்டப்பட்ட கோவில்களில் நந்தி தெய்வமாக இருப்பதற்கும் அவ்வப்போது மாட்டை புனிதமாகவும் ஏன் மாட்டின் கழிவுகளை கூட புனிதமாக பாவிக்கின்ற ஒரு காலகட்டம் நேற்று இன்று வந்தது அல்ல. பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மாடும் மாட்டின் கழிவும் புனிதமாக பாவிக்கப்பட்டதை திருவசனத்தில் நாம் பார்க்க முடியும். வேதாகமம், இந்த பரிசுத்த வேதாகமத்தின் பின்னணியிலிருந்து மாடு புனிதமானதும் மாட்டின் கழிவுகள் புனிதமாக பார்க்கப்படுகின்ற ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிவதின் மூலம் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் நற்செய்தியை நாம் சொல்ல இங்கே முயற்சிக்கின்றோம். நண்பர்களே, சமீபத்தில் டாக்டர் காமக்கோட்டி அவர்கள் மாட்டின் கழிவாகிய கோமியத்திலே மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார். இதையே டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் ஆமோதித்தார்கள். இப்படிப்பட்ட இந்த கருத்து பெரும் வைரலான நிலையிலே பலரால் சவாலுக்காக எடுக்கப்பட்டது. டாக்டர் ஷாலினி அவர்களும் பல்வேறு மருத்துவம் சார்ந்த குறிப்புகளையும் ஆய்வுகளை முன்வைத்து மாட்டின் சாணமும் கோமியமும் அது ஒரு கழிவு, அது மனிதனுக்கு எந்த விதத்திலும் நன்மை அல்ல என்பதை மருத்துவ ரீதியாக முன்வைத்தார்கள். இந்த பதிவு மாட்டின் சாணமும் கோமியமும் மருத்துவ குணத்தை உடையதா இருக்கிறதா இல்லையா என்பது அல்ல. மாறாக இந்தியாவிலே பல நூறு ஆண்டுகளாக மாடு புனிதமாக பார்க்கப்படுவதும் அது ஒரு படிக்கு மேலே போய் ஏன் அதன் கழிவுகளும் புனிதமாக பார்க்கப்படுகின்ற நம்பிக்கை எப்படி இந்தியாவிற்குள் வந்தது, இதன் வரலாற்று குறிப்பு என்ன என்பதை இந்த காணொலியில் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். நண்பர்களே, எகிப்து தேசத்திலே தேவன் நடப்பித்த 10 வாதைகளும் எகிப்தியர்களுடைய 10 வகையான தெய்வ நம்பிக்கைக்கு எதிரான வாதைகள் என்பதை நாம் அறிவோம்.
உதாரணமாக யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்திலுள்ள மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேராய் இருக்கின்றவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன், நானே கர்த்தர் என்று திருவசனம் கூறுகிறது. ஆக எகிப்திலே நிறைவேறிய 10 வகையான வாதைகள் எகிப்தியர்களின் 10 வகையான தெய்வ நம்பிக்கைக்கு எதிரானவைகள். இதையே சங்கீதம் 78 43 முதல் 51 வசனங்களிலே, முக்கியமாக 45, 48 வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களை, அதாவது எகிப்தியர்களை, உண்மையான தெய்வத்தை தேடாமல், படைத்தவரை தேடாமல் படைப்புகளை நம்புகின்ற அவர்களை அழிக்கும்படி வண்டு ஜாதிகளையும் அவர்களை கெடுக்கும்படி தவளைகளையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார். 48வது வசனம், அவர்களுடைய மிருக ஜீவன்களை கல் மழைக்கும் அவர்களுடைய ஆடு மாடுகளை இடிகளுக்கும் ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். இந்த 10 வாதைகளிலே நாம் இரண்டே வாதைகளிலே கவனிக்கக்கூடிய செய்தி வண்டுகள், இரண்டாவது ஆடு மாடுகள். மற்ற வாதைகளை பற்றி நாம் பேசவில்லை. இந்த வண்டுகளையும் ஆடு மாடுகளையும் அன்றைக்கு எகிப்திலே வாழ்ந்தவர்கள் தெய்வத்துக்கு இணையாக பாவித்து தெய்வமாக வழிபட்டார்கள். இது தவறு என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அன்று ஆண்டவர் இந்த 10 வாதைகளை அனுப்பி எதை எதையெல்லாம் தெய்வ நம்பிக்கை என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் தவறு என்பதை எகிப்தியர்களுக்கு மட்டுமல்ல இஸ்ரவேலருக்கும் தேவன் கற்றுக் கொடுத்தார். இன்றைய நாட்களிலே இந்தியாவெங்கும் முறையாக கட்டப்பட்ட ஆலயங்கள் பலவற்றில் நந்தி என்ற ஒரு கன்றுக்குட்டி சிலையாக அமர்த்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இதன் வரலாற்று பின்னணி எங்கிருந்து வந்தது? எகிப்து. எகிப்திலே அன்றைக்கு வாழ்ந்த எகிப்தியர்கள் ஆடு மாடுகளை தெய்வமாக நம்பினார்கள். தேவன் 5வது வாதையின் மூலமாக ஆடு மாடுகள் தெய்வம் அல்ல, அவைகளை படைத்த தேவனே தேவன் என்பதை கற்றுக் கொடுத்தார். ஆனால் வருத்தத்தக்க விஷயம் என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்களோடு பல எகிப்தியர்களும் எகிப்தை விட்டு புறப்பட்டு கானானுக்கு பயணப்பட்டு வருகிற வழியிலே மோசே 40 நாட்கள் மலையிலே தங்கி ஜெபம் செய்கின்ற ஒரு தருணத்திலே, அவ்வளவுதான், மோசே இனி வரப்போறதில்லை, மோசே அவ்வளவுதான் இனி வருவதில்லை, நமக்கு முன்பாக செல்வதற்கு தெய்வம் வேண்டும் என்ற விண்ணப்பத்தை அவர்கள் ஆரோனுக்கு முன் கொண்டு வர அன்று ஒரு கன்றுக்குட்டி செய்யப்பட்டது. மோசே திரும்பி வந்து பார்க்கும் பொழுது கன்றுக்குட்டியை பார்த்து அவர் கோபப்படுகின்றார். பொன்னினால் ஆன அந்த கன்றுக்குட்டி அப்பொழுதே அழிக்கப்பட்டது என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். அதற்காக கன்றுக்குட்டியை கும்பிடுகின்ற நம்பிக்கை அன்றோடு முடிந்துவிட்டது என்ற அர்த்தம் அல்ல. அதற்கு பின்பு பல நூறு ஆண்டுகள் கழித்து இஸ்ரவேலின் ராஜ்யம் இரண்டாக பிரிக்கப்பட்டு வடக்கு ராஜ்யம் என்றும் தெற்கு ராஜ்யம் என்றும் பிரிக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலே மீண்டும் இந்த கன்றுக்குட்டி ஆராதனை அறிமுகப்படுத்தப்பட்டதை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்திலே யெரொபெயாம் 10 கோத்திரங்களுக்கு ராஜாவாகிய யெரொபெயாம் வடக்கு சாம்ராஜ்யத்திலே இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிற பெயரில் உள்ள அந்த தேசத்திலே இருக்கக்கூடிய 10 கோத்திரத்தை சார்ந்தவர்கள் 2 கோத்திரங்கள் அடைந்து 2 கோத்திரங்கள் தங்குகின்ற யூதேயாவுக்கும் எருசலேமுக்கு வந்தும் தேவனை ஆலயத்திலே ஆராதிக்காதபடிக்கு அவன் செய்த காரியம் என்ன? 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்திலே 28, 29, 30 வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, பெத்தேலிலும் தானிலும் 2 பொன் கன்றுக்குட்டிகளை நிறுத்தி நீங்கள் இதை வழிபட்டால் போதும் என்று சொல்லி அவன் கூறினதை இங்கே வாசிக்க முடியும். ஆம், கன்றுக்குட்டியை கும்பிடுவது என்பது எகிப்திலே மட்டுமல்ல, காலப்போக்கில் இஸ்ரவேலிலும் வந்தது. இந்த எகிப்திய இஸ்ரவேலிய மத நம்பிக்கைகளை உடையவர்களாக ஒரு கூட்டத்தை சார்ந்த ஆரியர்கள் இந்தியாவிற்குள் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்களே நமது இந்து தேசத்தில் இருக்கின்ற பலவிதமான தெய்வ நம்பிக்கைகளை தங்களோடு கூட கொண்டு வந்தார்கள். உதாரணமாக பாம்பை தெய்வமாக கும்பிடுவது, நதிகளை தெய்வமாக புனிதமாக பாவிப்பது, சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, வீட்டிலே பிறந்த முதல் குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பல செயல்களும் நம்பிக்கைகளும் எகிப்திலிருந்தும் யூதர்களின் மூலமாகவும் இந்த தேசத்திலே வந்தது என்ற வரலாற்று குறிப்பை வேத புஸ்தகத்திலே பார்க்கலாம். இந்த குறிப்பை நாம் அறிவதன் மூலமாய் நாம் அறிய விரும்புகிற முக்கிய செய்தி என்ன? சரி, ஆடு மாடுகளை கும்பிட்டதற்கும் ஆடு மாடுகளை புனிதமாக கருதுவதற்கும் இந்த எகிப்து அடிப்படையாக இருந்ததென்றால், சாணம் எப்படி சாமியானது, சாணமும் காலப்போக்கில் கோமியமும் எப்படி புனிதமானது என்பதற்கான குறிப்பையும் எகிப்தின் பின்னணியை நமக்கு அறிய தருகிறது. எகிப்திலே நடைபெற்ற நான்காவது வாதை எதை பற்றியது? தேவன் வண்டுகளை எகிப்திற்கு உள்ளே அனுப்பினார். காரணம், இந்த வண்டுகளை எகிப்தியர்கள் தெய்வமாக நம்பினார்கள். இந்த வண்டுகளுக்கு பிடித்த உணவாக அன்று பாவிக்கப்பட்டது என்ன? மாட்டுச்சாணம். நம்மில் சிலர் சில நேரங்களிலே காட்டுப்பகுதிக்கு செல்வோமையானால் அங்கு இந்த வண்டுகள் மாட்டுச்சாணத்தை திரளாக திரட்டி கொண்டு ஒரு பந்து போல அதை உருட்டி கொண்டு செல்வதை பார்க்க முடியும். ஆக வண்டுகளுக்கு மிகவும் பிடித்ததாக பார்க்கப்பட்ட இந்த மாட்டுச்சாணம் எகிப்தியர்கள் மத்தியிலே தாங்கள் நம்புகின்ற வண்டு தெய்வத்திற்கு உணவு என்பதினால் மாட்டுச் சாணத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அந்த முக்கியத்துவம் தான் காலப்போக்கிலே இந்தியாவிலே மாடு மட்டுமல்ல, மாட்டின் கழிவாக பார்க்கப்படுகின்ற சாணமும் அடுத்த கட்டத்திலே ஏன் கோமியமும் புனிதமாகவும் மருத்துவ குணங்கள் உடைய ஒன்றாக பாவிக்கப்பட்டது. இதுதான் நமது தேசத்திலே நந்திகள் ஆங்காங்கே ஆலயங்களில் இருப்பதும் கோவில்களில் இருப்பதும் மாடு புனிதமாக பாவிப்பதும் அதையும் தாண்டி மாட்டின் சாணமும் கோமியமும் புனிதமாக பார்க்கப்படுகின்றதுடைய ஒரு நம்பிக்கையின் வரலாற்று பின்னணி. இந்த வரலாற்று பின்னணி அறிகின்ற அதே நேரத்திலே நற்செய்தி என்ன? மனிதன் ஒருவனே தேவனுடைய சாயலிலும் தேவனுடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டவன். ஆறறிவுள்ள மனிதன் தன்னை விட அறிவில் குறைந்த ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு உள்ள ஆடு மாடுகளையும் பாம்பையும் பறவைகளையும் அவன் வழிபட வேண்டிய அவசியமில்லை. மாறாக அவைகளையெல்லாம் தேவன் மனிதனுக்காகவே படைத்திருக்க, மனிதனோ தேவனை நம்பவும் தேவனை வணங்கவும் தேவனை பற்றி கொள்ளவுமே அவன் அழைக்கப்பட்டிருக்கிறான் என்ற வரிசையிலே இந்த பரிசுத்த வேதாகமம் ஒருவரே எல்லாவற்றையும் படைத்த சிருஷ்டிகர்த்தரை அறிமுகப்படுத்தி மனிதனுக்கு நம்பிக்கை வேதாகம தேவனே, படைத்தவரே பக்திக்குரியவர், ஆராதனைக்குரியவர், படைக்கப்பட்ட மிருகங்களோ அதன் கழிவுகளோ அல்ல என்ற நற்செய்தியோடு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனண்டை சேருகின்ற பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நற்செய்தியை நம் நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்வோம். நன்றி.